அனைவருக்கும் மாலை வணக்கம் உறவுகளே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை உறவுகளே. இது வந்து நம்ம கைகால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி வாழ்வு பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் இந்த முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப நல்லது உறவுகளே. இது வந்து இது எப்படி செஞ்சு சாப்பிடணும்னா, நம்ம தோசை இட்லி மாவு நம்ம அரைக்கிறோம் இல்லையா, இட்லி மாவு அரைச்சி வச்சுக்கிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அரிசியும் இந்த முடக்கத்தானும் ஒன்றா சேர்ந்து அரைச்சி கரைச்சி வச்சு சுடுவாங்க. ஆனால் நான்லாம் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு நம்ம அரைச்சி இட்லி சுடுறோம் இல்லையா, அதில் வந்து இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா அலசி சுத்தம் பண்ணிவிட்டு கீரையை மட்டும் இந்த மாதிரி கிள்ளி எடுத்து இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அந்த மாவு கூட சேர்த்து தோசை இல்லைன்னா இட்லியும் ஊற்றலாம், தோசையும் ஊற்றலாம் உறவுகளே. அதில் வந்து என்ன நம்ம சட்னி வைக்கணும், கார சட்னி, பூண்டு சட்னி, இந்த மாதிரி வெங்காய சட்னி, இந்த மாதிரி வச்சா இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வந்து சில பேர் வந்து வடை சுட்டு சாப்பிட்லாங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல உறவுகளே. நான் இன்னும் செஞ்சு சாப்பிட்டது கிடையாது. நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். இது நாங்கள் அங்கேயும் இங்கெல்லாம் போய் அலையில உறவுகளே. இதில் தான் இருந்தது இந்த இவ்வளோ முடக்கத்தான் கீரையும் இதில் தான் இருந்தது. நம்ம எங்கள் கிராமப்புறங்கள்லாம் இதெல்லாம் பக்கத்துலேயே கிடைக்கும். ஆனால் என்னன்னா இதை நம்ம பொருள்படுத்துறது கிடையாது. ஆனால் இதில் உள்ள நன்மைகள் வந்து நமக்கு தெரிஞ்சும் இதை வந்து செஞ்சு சாப்பிட நேரம் இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சதுன்னா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் உறவுகளே, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயசானவங்களாம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது உறவுகளே. ஏன் நம்மள மாதிரி இருக்கிறவங்களும் செஞ்சு சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், எல்லாத்துக்கும் சாப்பிட்டா அந்த மாதிரி இயற்கை முறையில் கிடைக்கிற பொருளை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஓகே உறவுகளே, பாய்.